வணக்கம். தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய மதுரை தொகுதியில் போட்டியிடும் சு. வெங்கடேசன் அவர்களுக்கு அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரையை பொறுத்தவரை சு. வெங்கடேசன் அவர்கள் தமிழ் மொழிக்கு கீழடி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அவர் முக்கிய காரணம். தமிழ் மொழிக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் அதற்காக முதல் குரல் அவர் தான். ரயில்வேல பிரச்சனையா அவர் தான். இப்படிப்பட்ட ஒரு இன்டலெக்சுவல்லாம் போகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே போல் சசிகாந்த் செந்தில், திருமாவளவன், இப்போ அவர் வந்து அவர் நினைச்சிருந்தா பிஜேபி போனால் சென்ட்ரல் மினிஸ்டர் என்னவே செய்வாங்க, எத்தனை சீட்டும் கொடுப்பாங்க, ஏடிஎம்கே எத்தனை கோடியும் கொடுப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் துறந்துட்டு ஒரு கொள்கை ரீதியாக அவர் வந்து உறுதியாக நிற்கிற ஒருத்தர், அவர் உறுதியாக வெற்றி பெற வைக்கணும். ரெண்டாவது ஆ. ராசா அவர்கள் உறுதியாக ஜூவி கணிப்படியே வந்து இவர் தான் ஏணி சின்னம் நவாஸ்கனி, ஐயுஎம்எல் நவாஸ்கனி தான் அவர் வந்து ஜெயிக்கிறாரு.
நவாஸ். ஓகே.
பலாப்பழம் அழுகி போயிடும் அப்படின்றதா வந்து அங்கே கள நிலவரம். போன தடவை நயினார் நாகேந்திரன் நின்று 3,42,000 ஓட்டு வாங்கினார். நீலகிரியை பொறுத்து இது ஆ. ராசாவுக்கும் எல் முருகனுக்கும் டஃப் ஃபைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நான் நீலகிரி போனேன், போன வாரம் நான் நேரடியாக போனேன்.
நீங்கள் நேரடியா போயிருக்கீங்க. ஆமா, ஆமா.
அங்கே கோத்தகிரி இந்த பகுதியெல்லாம் பிரச்சாரம் பண்ணேன். மக்கள் அங்கே பார்த்து வந்து பேசினேன். அங்கே வந்து களத்தில் திமுகவும் அதிமுக தான் இருக்கிறாங்க, பிஜேபியை காணோம். அங்கே போய் அமைச்சர்கள் இறங்கி விட்டு வேலை செய்கிறாங்க. எல்லா அமைப்புகள் இயக்கங்கள்லாம் அங்கே போய் வந்து வேலை தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் எப்படி அண்ணாமலை வந்து ஜெயிக்க முடியும்? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திமுக காரன் இது, அதாவது ஜூவி அப்படி சொல்லலை, ஜூவி திமுகன்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை டீமு பிஜேபி டீமு ஒரு கருத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அது களத்தில் வந்து யதார்த்தம் இல்லை அப்படி. செந்தில்குமார் திமுக நின்னாரு, 5,74,000 ஓட்டு. இது இவர் வந்து அன்புமணி 5 லட்சம் ஓட்டு. இதுதான் போன வருஷம் நிலவரமே. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று இப்போ ஏடிஎம்கே ஓட்டை பிரிக்குது.
ஓ.
என்ன ஆகும்?
ஆமா. அப்ப எளிதா திமுக தானே சார்
திமுக தான் ஜெயிக்கும். அது இழுபறின்னு எப்படி போடுறாங்கன்றது வந்து சும்மா பாப்புலராக பிரச்சாரம் பண்ணதை வச்சு போடுறாங்களா அப்படின்றது தெரியலை.
தெரியல.
கௌசிக் பாசு அவர் என்ன சொல்றாருன்னா, வேலை வாய்ப்பின்மை 2000ல் வந்து 35.2% இருந்துச்சு, 2022ல் 65.7%. இதில் வந்து வேலையற்ற இளைஞர்கள் 83%.
எங்க அப்பா.
வேலையற்றவர்கள் 83% இளைஞர்களுக்கு வேலை இல்லை.
வேலை வாய்ப்பு எங்களுக்கு கிடையாது, விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்த எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ராமர் கோயிலை சொல்லலை, காஷ்மீர் பிரச்சனையை சொல்லலை, முத்தலாக்கை சொல்லலை, வேறு எந்த பிரச்சனையும் சொல்லலை. வேலை கிடையாது எங்களுக்கு, வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு வழியாக தமிழ்நாட்டில் இன்று தேர்தல் களம் சூடுபிடித்து ஆரம்பித்து இன்று வந்து ஓய்வு பெறுகிறது. இந்திய லெவல்ல ஒரு அரசியல் விமர்சகரா, ஒரு வழக்கறிஞரா எப்படி இருக்கு தமிழ்நாடு சூழ்நிலை எப்படி?
அதாவது இப்போ ரெண்டு விஷயம். நிர்மலா சீதாராமன் கணவர், நிதியமைச்சரோட கணவர் பரகல பிரபாகர், அவர் வந்து நேற்று சென்னையில் பேசியிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி நிறைய சமூக வலைத்தளங்களில் அவர் சில கருத்துக்களை தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு வர்றார். அதில் வந்து இந்திய நிலவரம் என்னன்னு அவர் சொல்கிறாரு. தமிழ்நாடு நிலவரத்தை பொறுத்தவரை வந்து ஜூவியில் வந்து நேற்று இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் ஃபுல்லாக வந்து வந்திருக்குது. இன்னும் பல ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டையும் இப்போ இணைச்சி வந்து நம்ம பார்த்தோம்னா என்ன நிலவரம் இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம். நானும் சில போய் களத்துக்கு வந்து போயிருந்தேன். இப்போ இந்திய அளவில் நிர்மலா சீதாராமனின் கணவர், அவர் ஒரு பொருளாதார நிபுணர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் சொல்கிறது என்னென்னா, இந்தியாவில் இந்த தேர்தல் குறித்து என்ன விவாதம் இருந்திருக்க வேண்டும், ஆனால் விவாதம் எப்படி திசை திரும்பிருக்கு அப்படின்னா, பாஜக மோடி ஆட்சியை தக்க வைப்பாரா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமா, இப்படிதான் விவாதம் இருந்திருக்க வேண்டும். இதுதான் கள நிலவரம். ஆனால் பிஜேபி 400க்கு மேலே வருமா, 370 80 வருமா என்பது போல ஒரு திட்டமிட்ட பொய்யை விவாதத்தின் மூலமாக அவங்க வந்து உருவாக்குறாங்க. ஆனால் கள நிலவரம் அதுக்கு நேர் எதிராக இருக்குது. பிஜேபி 220லேருந்து 30 வந்து தாண்டது வந்து கஷ்டம். ஏற்கனவே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் இந்த ஒரு கவுபெல்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து பிஜேபி வந்து ஒரு உச்ச நிலைக்கு போயிடுச்சு. இனி அதுக்கு சரிவு தான், ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் அப்படின்ற நிலைக்கு வந்து போயிடுச்சு. அதில் கிட்டத்தட்ட 50% இந்த தடவை அவங்களுக்கு வந்து போயிடும் அப்படின்னு அவர் உறுதியாக வந்து சொல்கிறார். அதற்கப்புறம் மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டோம்னா, மகாராஷ்டிராவை பொறுத்தவரை இந்த பக்கம் வலுவான கூட்டணி. போன தடவை 2019 சிவசேனா பிஜேபியோட இருந்துச்சு. முக்கியமாக 437 தொகுதியில் பிஜேபி நின்னாங்க. அதில் சிவசேனா மகாராஷ்டிராவில் 23 தொகுதி நின்னாங்க. ஒருங்கிணைந்த சிவசேனா இருந்துச்சு. இப்போ மக்கள் செல்வாக்கு உள்ள சிவசேனா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது, இந்தியா கூட்டணியில். இங்கே வந்து மக்கள் செல்வாக்கு இல்லாத விலை போன ஒரு டீம் தான் பிஜேபி கூட இருக்குது. அது சரத் பவாரும் காங்கிரஸும் எல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதனால் மகாராஷ்டிராவில் இவங்க உறுதியாக வந்து ஜெயிப்பாங்கன்றதான். பீகாரை பொறுத்தவரையும் வந்து அதாவது மக்கள் வெறுப்புக்கு ஆளான நிதிஷ் தான் அவங்களோட இருக்கிறாரு. லாலு பிரசாத் யாதவ் காங்கிரஸ், எல்லாரும் கம்யூனிஸ்ட் எல்லாம் வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ பிஜேபிக்கு இந்த தடவை ஒரு வலுவான கூட்டணி கிடையாது. ஒன்று சிவசேனா இல்லை, ஏடிஎம்கே இல்லை, டிஎம்டிகே இல்லை, பஞ்சாப்ல அகாலிதள் கிடையாது, பெரிய கட்சிகள் எதுவுமே கிடையாது.
ம். ஆமா, ஒரிசாவும் கிடையாது போல.
ஆமாம், ஒரிசாவும் கிடையாது, சந்திரபாபு நாயுடு மட்டும்தான். ரெண்டாவது, இந்த தேர்தல் இன்னொரு முக்கியமான விஷயம், போன தேர்தலில் இந்திய கூட்டணின்னு ஒன்று கிடையாது. பிஜேபிக்கு எதிராக இப்படி ஒரு வலுவான கூட்டணி அப்படின்றது கிடையவே கிடையாது. ஆம் ஆத்மி, மம்தா பானர்ஜி எல்லாரும் சேர்ந்து நிற்கிற ஒரு வலுவான கூட்டணி. இப்போ அங்கே உத்தரப்பிரதேசத்தில் கூட காங்கிரஸ் தனியாக நின்றுச்சு, அகிலேஷ் தனியாக நின்னார்.
ஆமா
இப்போ பிஜேபிக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணி வந்து உருவாகிருக்கு. அதனால் வந்து வடநாட்டில் அவங்க ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாதி சீட்டு தான் வர முடியும் அவங்க எதிர்பார்ப்பில். ஒன்று, அவங்க சொல்கிறபடின்னா அது ஸ்ட்ரைக் ரேட் வந்து 82%. 82%க்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. அவங்க நிற்கிறதே வந்து 446 தொகுதி தான். இதில் 82% 400 அப்படின்றது எப்படி வந்து அது வரும்? வர வாய்ப்பே வந்து கிடையாது. ஒன்று, சவுத்தை பொறுத்தவரை போன தடவை கர்நாடகாவில் தான் அவங்க வந்து அதிகம் சீட்டு, 25 சீட் வந்து ஜெயிச்சாங்க.
ஆமா,
இந்த தடவை அப்படி ஜெயிக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை.
காங்கிரஸ் இருக்குங்களா சொல்றீங்களா?
காங்கிரஸ் தான் ஆட்சி, காங்கிரஸ் தான் சமீபத்தில் ஜெயிச்சு, காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட சுமார் 20 இடங்கள் காங்கிரஸ் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் யதார்த்தமான நிலைமை. இப்போ சவுத்து டோட்டல் அவுட்டு. அந்த கவு பெல்ட்டு, இந்தி பெல்ட்டுன்றது அதுவும் சிக்கலாக இருக்குது. இப்போ டெல்லி எடுத்துக்கிட்டால் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் அவங்க உறுதியாக வந்து ஜெயிக்கிறாங்க. போன தடவை 7 தொகுதியும் பிஜேபி வந்து ஜெயிச்சாங்க.
எஸ்.
இந்த தடவை ஜெயிக்க முடியாது. பஞ்சாபில் விவசாயிகள் போராட்டத்தினால ஜெயிக்க முடியாது. போன தடவை கொஞ்சம் சீட்டு பிஜேபி ஜெயிச்சு. ஓவரால் அந்த நிலைமையை கணிச்சு அவர் சொல்கிற விஷயம் இந்த 230 அப்படின்றதான் அதிகபட்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்கிற தகவல்கள் வந்து எந்த பேஸ் பண்ணி சொல்கிறாரு அப்படின்றதோட இணைச்சு அவர் சொல்கிறாரு. அதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, மோடினா ஊழல் எதிர்ப்பு ஹீரோ. அவர் ஊழல் எதிர்த்தே வந்து 2014 ஆட்சிக்கு வந்தவர் அப்படின்ற ஒரு இமேஜ் இருந்துச்சு. இப்போ வெளியான தேர்தல் பத்திர ஊழல், அது இந்திய வரலாற்றிலே மிகப்பெரிய ஊழல். அந்த ஊழல் வந்து எல்லாருடைய மனதிலே வந்து உள்ளே வந்து போயிருக்குது. அதை என்ன சொல்கிறாருன்னா, மாரல் ஹை கிரவுண்ட், அதாவது ஒரு மோடி என்னதான் பண்ணாலும் அவர் ஊழல் இல்லாதவரையா அப்படின்ற ஒரு கருத்து மிடில் கிளாஸ் மத்தியில் நார்த் இந்தியாவில் பெரிய அளவில் இருந்தது. அது டெமாலிஸ் ஆயிடுச்சு, நொறுங்கி சரிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
ஓகே.
ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அவர் சொல்கிற விஷயத்தில் பொருளாதார,
ம், முக்கியமான ஏரியால.
ஆமாம், பொருளாதார ரீதியாக வந்து எப்படி ஏற்றத்தாழ்வு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இருக்குது இந்தியாவில் அப்படின்றது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஒன்று, வேலை வாய்ப்பின்மை. இப்போ வந்து எலெக்ஷன் சர்வே எல்லா இடத்துலையும் எடுக்கிறாங்க. எடுக்கிற போது மக்கள்கிட்ட எல்லா ஊடகங்களும் கேட்கின்ற கேள்வி எல்லா செய்தியில் வந்திருக்கு.
நீங்கள் எந்த பிரச்சனையும் பிரதானமாக பார்க்குறீங்க இந்த தேர்தலில் அப்படின்னா, வேலை வாய்ப்பு எங்களுக்கு கிடையாது, விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை எல்லாரும் வந்து சொல்கிறாங்க.
ம்.
ராமர் கோயிலை சொல்லலை, காஷ்மீர் பிரச்சனையை சொல்லலை, முத்தலாக்கை சொல்லலை, வேறு எந்த பிரச்சனையும் சொல்லலை. வேலை கிடையாது எங்களுக்கு, வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, விலைவாசி எல்லாம் கூடி போச்சு, பெட்ரோல் டீசல் விலை கூடி போச்சு. இதைத்தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. இதற்கான எந்த தீர்வும் பிஜேபிகிட்ட இல்லை அப்படின்னு வந்து அவர் தெளிவாக வந்து முன்வைக்கிறாரு. அதே போல் இந்த விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை எல்லாத்துக்கும் காரணம் வந்து இங்கே வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு இந்த மோடி ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் வந்து மாறி இருக்கு. ஒரு ஏப்ரல் 2023 ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் வந்து வந்துச்சு. அந்த ரிப்போர்ட்டில் சொன்ன சில விவரங்கள் மட்டும் சொல்கிறேன். ஒன்று வந்து 5% பணக்கார இந்தியர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 60% சொத்துக்களை அவங்க வச்சுருக்கிறாங்க.
ஓ
வெறும் 5% ஆள்கள். 65 கோடி மக்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்தியாவில் பாதி மக்கள் தொகைக்கு 65 கோடி பேருக்கு வெறும் 3% சொத்து தான் இருக்கு.
ஓ
5% பேர் 60% சொத்து வச்சுருக்காங்க. 65 கோடி பேர் எவ்வளோ வச்சுருக்கிறாங்கன்னா வெறும் 3%. ரெண்டாவது, கொரோனா காலத்தில் அதற்கு பிறகு அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷம் டிஃபரன்ஸில் புதுசாக உருவான சொத்துக்கள் அப்படின்றது 1% பணக்காரர்கள்ட்ட 40% சொத்து வந்து போயிருக்கு. அப்போ கொஞ்சம் பேர்கிட்ட தான் பணம் போகுது, மீதி ஆள் பூரா வந்து ஏழையாகிக்கிட்டே வர்றான் அப்படின்றதான். இன்னைக்கு 100 இந்திய பணக்காரனின் சொத்து 54.12 லட்சம் கோடி. இதை வச்சு 18 மாதங்களுக்கு இந்தியாவுக்கு யூனியன் பட்ஜெட் போடலாம்.
ஓ
அவ்வளவு பணம் வந்து பணக்காரங்கிட்ட வந்து குவிஞ்சிருக்கு. அதே சமயம் வந்து 2018 18 கோடி இந்தியர்கள் பசியோடு இருந்தான். இன்னைக்கு 2022 35 கோடி பேர் இருக்கான். இன்னைக்கு அது 40 கோடியாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு பக்கம் 54 லட்சம் கோடி அவன்கிட்ட இருக்கு, இன்னொரு பக்கம் 40 கோடி பேர் பசியால் இருக்காங்க அந்த நாட்டில். குழந்தை இறப்பில் 65% வந்து பசியினால் நடக்குது. குறிப்பாக ட்ரைபல் பெல்ட்டில் 5 வயது குறைவான குழந்தைகள் வந்து பசியால் ஊட்டச்சத்து குறைவால் 65% பேர் வந்து இறக்குறாங்க.
ஓ
5ல் வந்து 2 பேர் இறந்து போகிறாங்க அல்லது 3 பேர் இறந்து போகிறாங்க அப்படின்றதான். நம்மளை வச்சு தமிழ்நாட்டை வச்சு நீங்கள் மதிப்பிடக்கூடாது. பழங்குடி மக்கள் வசிக்கிற பதி 12 கோடி பேர் இந்த நாட்டில் இருக்காங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இதையெல்லாம் சேர்த்து வந்து நீங்கள் பார்த்தா தான் இந்த நாட்டோட கொடூரமான முகம், மோடியோட கொடூரமான முகம் நமக்கு வந்து தெரியும். 2019 இப்போ நம்ம ஏற்றத்தாழ்வு சொல்கிறோம், மக்கள்லாம் அப்படி பசியில் இருக்காங்க. ஒரு விவசாயி கூட எடுத்துங்க. ஒரு விவசாயி வந்து இந்திய நாட்டில் ஒரு விவசாயியோட வருமானம் 2018-19 அரசாங்க புள்ளி விவரத்தின்படி ஒரு நாள் வருமானம் என்பது 27 ரூபா.
வருஷத்தில் பாதி நாள் கூட விவசாய வேலை இருக்காது.
ம்.
ஒரு நாள் வருமானம் 27 ரூபாய். 27 ரூபாய் வச்சு தான் ஒரு விவசாயி இந்த நாட்டில் வாழ்கிறான். அதனால தான் தொடர்ந்து விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 2019 மட்டும் மோடி அரசாங்கம் கார்பரேட்டுகளுக்கான வரியை 30லேருந்து 22% குறைக்குது. இதில் தள்ளுபடி மட்டும் 1.5 லட்சம் கோடி.
ஓ.
2019 இப்போ 2024 வரை ஒரு 5 வருஷத்துக்கு பாருங்க, 7.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ம்.
நான் 100 நாள் வேலையை 150 நாளாக காங்கிரஸ் அதிகரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி செய்வீங்க அப்படின்றான். 1 லட்ச ரூபா வருஷத்துக்கு கொடுக்குறோம்னா இது எப்படி செய்ய முடியும்னு ஊடகங்களில் கேட்குறாங்க. சிதம்பரம் அதுக்கு அழகாக பதில் சொன்னார். இந்தியாவோட GDP 274 லட்சம் கோடி. இதில் ஒரு 2%, 1.5%, 2% தான் ஏழைகளுக்கு வந்து கொடுக்க போகிறோம். அதில் என்ன பிரச்சனை? கார்பரேட்டுக்கு மட்டும் 7.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்க. இந்த மோடி வந்ததுலேருந்து 25 லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காரு. அதில் ஒரு 2 லட்சம் கோடி ஏழை கொடுக்க மாட்டாங்களா? கொடுக்க முடியும். ஆனால் மோடி கொடுக்க மாட்டார். காங்கிரஸ் கொடுப்போம்னு சொல்லியிருக்கு. அது நம்பும்படியாக தான் அந்த விஷயங்கள் வந்து இருக்குது. அதே போல் சரி இவ்வளோதான் பணக்காரன்னு மோடி இப்படி வளர்த்து விட்டுருக்காரு, சரி அவன் தான் நிறைய வரி கட்டுறானோ அப்படின்னு பார்த்தா எல்லா பணக்காரன் சேர்ந்து 3% தான் வரி கட்டுறான்.
மொத்தத்துக்கு
GSTயில் 3% தான் வரி கட்டுறான். ஆனால் 50% ஏழைகள் 64.3% GST கட்டுறான். இப்போ நம்ம காசையெல்லாம் பிடுங்கி அம்பான்ட்டி அதான்ட்டி கார்பரேட்டையும் கொடுக்குறாரு. ஒரு சாதாரண குடும்பம் இன்னைக்கு நம்ம வாழணும் அப்படின்னா அரிசிக்கு GST, பருப்புக்கு GST, எண்ணெய்க்கு GST, இதெல்லாம் மோடி காசு. 100 ரூபாய்க்கு நீங்கள் வந்து அரிசி வாங்கினீங்கன்னா 10 ரூபா மோடி கொடுத்துடணும். 100 ரூபாய்க்கு பருப்பு வாங்கினீங்கன்னா 10 ரூபா மோடி கொடுத்துடணும். மோடிக்கான தண்ட வரி, மோடியை ஓட்டு போட்டு கொண்டு வந்தவங்களுக்கான தண்ட வரி தான் எல்லாரும் இந்த நாட்டில் வந்து செய்கிறோம். நீங்கள் ஒரு கடையில் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்கன்னு வைங்க, ஒரு கணவன் மனைவி சாப்பிட்றீங்க, ஒரு 200 ரூபாய்க்கு நீங்கள் இட்லி தோசை அப்படி சாப்பிட்டீங்கன்னா அதில் 36 ரூபா நீங்கள் மோடி கொடுக்கணும். 18% GST. 36 ரூபா மோடி நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற ஆசில் 36 ரூபா மோடி பிடுங்கி அதை வந்து பணக்காரனுக்கு கொடுக்குறான். இது என்ன ஆட்சி? யாருக்காக இவர் ஆட்சி பண்ணுறாரு? நீங்கள் ஒரு ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தோட கனவே ஒரு கார் வாங்குறது. ஒரு திருநெல்வேலியில், ஒரு தூத்துக்குடியில், ஒரு கன்னியாகுமரியில் ஒருத்தர் கார் வாங்கி சென்னை வரையும் போயிட்டு வந்தாருன்னு வைங்க, அதுக்கப்புறம் காரே அவர் எடுக்க மாட்டார். பெட்ரோல் காசு முழுசாக வந்து போயிடும். டோல்கேட்டில் பிடுங்குற வரி இருக்கே, ஒவ்வொருத்தரும் வயிறு எறிஞ்சு கொடுக்குறான்.
ம். ம்.
அந்த வரி இன்னைக்கு டோல்கேட்டை தூக்குவோன்னு சொல்லி இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வு சமூகத்தில் இருக்குன்னா விவசாயிக்கு வர வேண்டிய பணம், தொழிலாளி வர வேண்டிய பணம், தொழிலாளிக்கு வர வேண்டிய பணம், நடுத்தர வர்க்கத்துக்கு வர வேண்டிய பணம் எல்லாத்தையும் பிடுங்கி மோடி பணக்காரன்ட்ட கொடுக்குறாரு. அதனால் அவன் வளர்ந்துக்கிட்டே போகிறான், அவன் வரியும் கட்டுறதில்லை. இதான் வந்து யதார்த்தம். இதனால் மோடி மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது அப்படின்னு வந்து பரகல பிரபாகரன் சொல்கிறார்.
ஓகே.
ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம் அவர் சொல்கிறது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட். இன்னொருத்தர் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இந்திய அரசில் சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருந்த தலைமை பொருளாதார நிபுணர் ஆலோசகராக இருந்த கௌசிக் பாசு அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2024 India employment report, ILO அதே போல் IHT இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் இணைச்சி வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டின் படி வந்து வேலை வாய்ப்பின்மை 2000ல் வந்து 35.2% இருந்துச்சு. 2022ல் 65.7%. இதில் வந்து வேலையற்ற இளைஞர்கள் 83%.
அப்பா,
வேலையற்றவர்களை 83% இளைஞர்களுக்கு வேலை இல்லை. இப்போ நம்ம குடும்பத்தில் பையங்க படிச்சுட்டு வேலை இல்லை, கொடுக்க முடியலை அப்படின்னா எப்படி தான் வாழ முடியும்னு சொல்லுங்கள். அதனால தான் நார்த் இந்தியாவில் வந்து அங்கே இஸ்ரேலில் போர் நடக்குது, அங்கே போகிறான் போய் சாகுறான். உக்ரைனில் போர் நடக்குது, அங்கே போய் சாகுறான். இங்கே பூரா சார சாரையாக வர்றான். வேற வழியே இல்லாத நம்ம வந்திருக்கு. அதனால் மோடி யாருக்காக இந்த 10 வருஷம் வேலை பார்த்துருக்காரு அப்படின்றத மக்கள் எல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையில் தான் அங்கே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, இஸ்லாமியர்கள் பற்றி, இந்த நாட்டில் கிட்டத்தட்ட 23 கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவர்களை புறக்கணிச்சுட்டு யாரும் ஆட்சி நடத்த முடியாது. அரசியல் சட்டமும் அதை சொல்லலை. இந்தோனேசியாவுக்கு அடுத்து உலகிலே அதிக பாப்புலேஷன் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வார்டு கவுன்சிலர் கூட பிஜேபி சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்கள மொத்தமாக புறக்கணிக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடையாது, எம்பி சீட்டு கிடையாது. அவங்க வந்து ராஜ்யசபாவில் இல்லை, லோக்சபாவில் இல்லை, அமைச்சரவையில் இல்லை, வீடு கூட குஜராத்தில் கொடுக்க மாட்டான். இராணுவத்தில் வந்து 4% கூட இல்லை, 36% இருந்தாங்க. அரசு வேலையில் வந்து 4% கம்மியாக இருக்காங்க. ஜுடிஷியலில் 4% கம்மியாக இருக்காங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல 4% கம்மியாக இருக்கிறாங்க. இப்போ அந்த மக்கள் 14லேருந்து 15% இருக்க மக்களுக்கு என்ன இந்த நாட்டில் வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு மற்றதெல்லாம் எங்கே வந்து வந்திருக்குது? டோட்டலாக வந்து ஒரு நாட்டில் இஸ்லாமியர்களை ஒதுக்குனா இந்த நாடு எப்படி முன்னேறும்? அவங்க எப்படி இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செல்வாங்க சொல்லுங்கள். இந்த பிரச்சனை நோக்கி தானே போகும். இதையெல்லாம் இணைச்சு தான் கூட்டாட்சி அப்படின்றதையும் டோட்டலாக வந்து காலி பண்ணுறாங்க. காஷ்மீர் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் அவர் வந்து சொல்கிறார். கூட்டாட்சின்றதை காலி பண்ணுறாங்க, மாநிலங்களுக்கான நிதியை காலி பண்ணுறாங்க. மொத்தத்தில் வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சின்றது இங்கே வந்து நடக்குது. அதனால் எல்லாருக்கும் இது வந்து தெரிஞ்சிருச்சு. திரும்ப அவங்க வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. இது வந்து ஒரு தவறான கருத்தை உருவாக்குறாங்க இந்திய அளவில் அப்படின்னு அவர் சொல்றாரு.
தமிழ்நாட்டு நிலவை எப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்
எல்லாமே கருத்து வந்திருக்கு, இந்த இடம் வரும்னு சொல்றாங்க, ஆளுக்குன்னு ஊடகங்கள் சொல்றாங்க.
ஆமாம்
குறிப்பாக பிஜேபி கட்சிக்கு வாக்கு சதவீதம் கூடும்ல குறைஞ்சு சொல்றாங்க, 4 இடத்துல ஜெயிக்குன்றாங்க.
ஆமாம்.
அது எப்படி இருக்கு?
அதாவது இந்த ஜூவியில் வந்து இந்த இன்னைக்கு வந்த பத்திரிகையில் 40 தொகுதிகளுக்கான கள நிலவரத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் திமுக கூட்டணி அதுக்கு 33 இடங்கள், அதிமுகவுக்கு ஒரே ஒரு தொகுதி, மீதமுள்ள 6 தொகுதியில் இழுபறி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஓ சரி,
இழுபறின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இவங்களுக்கு மெஜாரிட்டி வரும்னு சொல்லிட்டாங்க.
ஓகே,
ஆனால் இந்த அதிமுகவுக்கு ஒன்று இழுபறி அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து இப்போ பேச வேண்டியா இருக்குது.
பேச வேண்டியிருக்கு. ஓகே.
இழுபறின்னு அவங்க என்ன தொகுதி சொல்கிறாங்க அப்படின்னா, தேனியை இழுபறின்னு சொல்கிறாங்க.
ஓ சரி
டிடிவி வந்து அங்கே போட்டி போடுறாரு, அதனால தேனி இழுபறியாக இருக்குன்னு. நான் தேனி மாவட்டத்துக்காரன் தான்.
சரி.
இதுக்கு முன்னாடியே டிடிவி அந்த எலெக்ஷன் ஏற்கனவே தோற்றுருக்கிறார் தேனி மாவட்டத்தில்.
ம்
அங்கே மைனாரிட்டி ஓட்டு மட்டும் 1 லட்சம் ஓட்டு இருக்கு, முஸ்லீம் கிறிஸ்டின்.
ஓ ஓ
அதே போல் பட்டியல் சமூக மக்கள் 2,60,000 ஓட்டு இருக்கு.
சரி.
அப்போ வந்து இன்னும் வந்து தங்கத்தமிழ் செல்வன் சார்ந்த பிரமலை கள்ளர் சமூகம் தான் நிறைய மெஜாரிட்டி இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அதிமுகவும் தினகரனும் பிரிஞ்சு நிற்கிறாங்க. தினகரனுக்கு கட்சி கட்டமைப்பே அங்கே கிடையாது கீழே. இப்போ எப்படி வந்து அவர் வந்து முழுசாக வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லுங்க. காசு கொடுக்கணும்னா கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆள் வேணும்ல, எல்லா பூத்துக்கு ஆள் வேணும்ல.
ஓகே
அப்போ ஏடிஎம்கேவோட சேர்ந்து நின்னாலே இதான் நிலைமை.
ஓகே ஓகே.
ஏற்கனவே போன எலெக்ஷனில் ரவீந்திரநாத் நின்னார். ஏடிஎம்கே போன ஏடிஎம்கேல அவர் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓபிஎஸ் பையன் ஏடிஎம்கேல இருந்தார். இங்கிட்டு ஈவிகேஎஸ் இளங்கோவன் இருந்தார். அப்பயே கூட வந்து டிஃபரன்ஸ் வந்து 1 லட்சம், 1 லட்சம் கூட கிடையாது.
ஓ
எவ்வளோன்னா ஓபிஎஸ் பையன் 5 லட்சம், இவர் 4.28, 80,000 ஓட்டு தான் டிஃபரன்ஸு.
ஓ
ஈவிகேஎஸ் இளங்கோவன் எனக்கு நல்லா தெரியும், அவர் வேலையை பார்க்கல.
ம் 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 ம்.
இதான் அங்கே நிலைமை. அப்படி இருக்கிற போது இப்போ இவர் தீவிரமாக வேலை பார்க்குறாரு.
சரி,
ரெண்டாவது தேனி மாவட்டம்னா உசிலம்பட்டி சோழந்தான்ல அதோட வந்து சேர்ந்துருக்கு.
இணைஞ்சது. ஆமாம்.
இங்கே வந்து திமுக நல்ல ஸ்ட்ராங்கு, மூர்த்தி அங்கே கடுமையாக வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கிற போது வெறும் தேனி மாவட்டம் அங்கே மட்டும் இல்லை, மதுரை மாவட்டத்தோட பகுதிகளும் அதுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கிற போது டிடிவி தினகரன் அங்கே ஜெயிப்பதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது.
சரி.
சும்மா அப்படி ஒரு கருத்து வேணால் உருவாக்கலாம் தேனியை பொறுத்தது.
அடுத்து அடுத்து
ரெண்டாவது வந்து தர்மபுரி.
ம்
தர்மபுரி வந்து இழுபறி அப்படின்னு சொல்லி ஜூவி சொல்கிறாங்க.
சௌமியா.
சௌமியா, ஆமாம், அன்புமணியோட துணைவியார். போன எலெக்ஷனில் என்ன நடந்துச்சு? ஏடிஎம்கேவும் பாமகவும் கூட்டணி வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
அதில் செந்தில்குமார் திமுக நின்னார், 5,74,000 ஓட்டு. இவர் வந்து அன்புமணி 5 லட்சம் ஓட்டு. இதுதான் போன வருஷம் நிலவரமே. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று இப்போ ஏடிஎம்கே ஓட்டை பிரிக்குது, என்ன ஆகும்?
ஓ ஆமாம். அப்போ எளிதா திமுக தானே சாதகம்
திமுக தான் ஜெயிக்கும். அதை இழுபறின்னு எப்படி போடுறாங்கன்றது வந்து சும்மா பாப்புலராக பிரச்சாரம் பண்ணதை வச்சு போடுறாங்களா அப்படின்றது தெரியலை.
தெரியல. ஓகே.
நிச்சயமாக வந்து தருமபுரியில் ரெண்டு பேரும் ஓட்டை பிரிக்கிற போது திமுகவுக்கு அது எளிதான சூழ்நிலையில் வந்து வந்துருன்றதான் யதார்த்தம்.
அடுத்து அடுத்து
அடுத்து வந்து கோவையை பொறுத்தவரை வந்து இழுபறியெல்லாம் போடலை.
சரி.
கோவையில் வந்து திமுக உறுதியாக ஜெயிக்குதுன்னு போட்டாங்க. இருந்தாலும் கோவை முக்கியமான தொகுதியினால் நம்ம அதை வந்து சொல்ல வேண்டியிருக்கு.
அப்படியா? ம் ம்.
போன ஏற்கனவே சிபிஎம் கேண்டிடேட் அங்கே நின்னார். கம்யூனிஸ்ட் கட்சியில் நின்னவரே 5,71,000 ஓட்டு வாங்கினார்.
ஆமாம்.
சிபி ராதாகிருஷ்ணன் வந்து 3,92,000 தான் வாங்கினார்.
சரி.
கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்கு டிஃபரன்ஸ் இருந்துச்சு போன தடவையே. இந்த தடவை திமுக விரும்பி அந்த தொகுதியை எடுத்திருக்கிறாங்க.
ம்
அங்கே போய் அமைச்சர்கள் இறக்கி விட்டு வேலை செய்கிறாங்க. எல்லா அமைப்புகள் இயக்கங்கள்லாம் அங்கே போய் வந்து வேலை தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் எப்படி அண்ணாமலை வந்து ஜெயிக்க முடியும்? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திமுக காரன் இது அதாவது ஜூவி அப்படி சொல்லலை, ஜூவி திமுகன்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை டீமு பிஜேபி டீமு ஒரு கருத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அது களத்தில் வந்து யதார்த்தம் இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே, அடுத்து
அடுத்து வந்து நீலகிரி.
முக்கியம்.
நீலகிரியை பொறுத்து இது ஆர் ராசாவுக்கும் எல் முருகனுக்கும் டஃப் ஃபைட் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நீலகிரி போனேன், போன வாரம் நான் நேரடியாக போனேன்.
நீங்கள் நேரடியாக போயிருக்கீங்க. ஆமாம் ஆமாம்.
அங்கே கோத்தகிரி இந்த பகுதியெல்லாம் பிரச்சாரம் பண்ணேன். மக்கள் அங்கே பார்த்து வந்து பேசினேன். அங்கே வந்து களத்தில் திமுகவும் அதிமுக தான் இருக்கிறாங்க, பிஜேபியை காணோம்.
ஓ
ஊட்டியில் பார்த்தா டிஎம்கே ஓட்டு சேகரிக்கிறாங்க, ஏடிஎம்கே ஓட்டு சேகரிக்கிறாங்க. கோத்தகிரியில் அதான் நிலைமை, எல்லா இடங்கள்லையும் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கிற போது இதில் வந்து வேல்முருகன் வந்து நிறைய ஓட்டு வாங்கிடுவார் அப்படின்னு சொல்கிற மாதிரி டஃப் ஃபைட்டுன்னு சொல்கிறது களத்தில் உள்ள யதார்த்த நிலவரம் கிடையாது. போன தேர்தலில் திரு ஆ ராசா அவர்கள் 5,47,000 ஓட்டு, ஏடிஎம்கேல என்ன தியாகராஜன் 3,42,000 ஓட்டு, கிட்டத்தட்ட 2 லட்சம் டிஃபரன்ஸில் வந்து
ஓகே, போடு போடு போடு.
2 லட்சம் டிஃபரன்ஸில் வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த தடவை அந்த எண்ணிக்கை கூடும். போன தடவை பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி, இப்போ பிரிஞ்சு வேறு நிற்கிறாங்க. பிரிஞ்சு நிற்கிற போது அவர்கள் வந்து இழுபறின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்பு இல்லை. ஆராசா வந்து உறுதியாக ஜெயிக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஓகே.
கரூரை பொறுத்தவரை இழுபறி அப்படின்னு போடுறாங்க. போன தடவை கரூரில் ஓட் டிஃபரன்ஸ் 4 லட்சம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஓ, ஜெயிச்சது.
ஜெயிச்சது 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ நின்னது யார் தெரியுமா? ஏடிஎம்கேவோட தம்பித்துறை. அவரையே 4 லட்சம் டிஃபரன்ஸில் ஜெயிச்சவங்க இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்கிற போது அதை 4 லட்சம் இல்லைனாலும் குறைஞ்ச ஒரு 2 லட்சம் வாக்கு வித்தியாசம்லாம் ஜெயிக்க மாட்டாங்களா?
Okay okay okay.
அப்போ இழுபறின்றது வந்து அங்கே ஒரு யதார்த்தம் வந்து கிடையாது அப்படின்றதா. இப்போ மொத்தத்தில் இவங்க சொல்லியிருக்கிற எல்லாமே நாமக்கல் தொகுதியிலையும் போன தடவை டிஃபரன்ஸ் 3 லட்சம், இப்போ குறைஞ்ச 1,50,000 நாள் அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. ஏன்னா திமுக காரங்க தீவிரமாக வேலை பார்க்குறாங்க, கூட்டணின்ற முறையில் வராதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் திமுக தீவிரமாக வேலை பார்க்குது. ராம்நாடை பொறுத்தவரை அதில் வந்து உறுதியாக ஜூவி கணிப்படியே வந்து இவர் தான் ஏணி சின்னம் நவாஸ்கனி, ஐயுஎம்எல் நவாஸ்கனி தான் அவர் வந்து ஜெயிக்கிறாரு.
Nawaz. ஓகே.
பலாப்பழம் அழுகி போயிடும் அப்படின்றதா வந்து அங்கே கள நிலவரம். போன தடவை நயினார் நாகேந்திரன் நின்று 3,42,000 ஓட்டு வாங்கினார், 2 லட்சம் ஓட்டு தான் டிஃபரன்ஸு. இப்போ வந்து இந்த தொகுதியில் இல்லாத பன்னீர்செல்வம் வந்து நிற்கிறாரு. ஆனால் இந்த தொகுதி திருச்சுழி தொகுதியை சேர்ந்த ஒரு கேண்டிடேட் தான் ஏடிஎம்கே நிற்கிறார். அப்போ இந்த பகுதியில் அவங்க ஏடிஎம்கே ஓட்டை வந்து பிரிப்பாங்க. அது முக்குலத்தோர் ஓட்டை தான் பிரிக்கிறாங்க. அப்படி வரும்போது எல்லா முக்குலத்தோர் ஓட்டும் ஓபிஎஸ்க்கு போக போகிறது கிடையாது. அதனால் மைனாரிட்டி ஓட்டு அங்கே நிறைய வந்து இருக்குது. அப்படி இருக்கிற போது உறுதியாக வந்து நவாஸ்கனி தான் வந்து ஜெயிக்கிறாரு.
சரி.
அதனால் வந்து இந்த இழுபறி அப்படின்றது வந்து அது நம்ம கள நிலவரத்தை வச்சு பார்க்குற போது, நம்ம நேரடியாக பார்க்குற போது, தேனி மாவட்டத்தை சேர்ந்தது தான் நான், நீலகிரிக்கு நேராக போயிருக்கேன், ராமநாதபுரம் தொகுதிக்கு நேராக போயிருக்கேன்ற அடிப்படையில் யதார்த்தம் அப்படி இல்லை. அதனால் உறுதியாக வந்து 40 இடங்களிலும் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி வருவதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. அதை தாண்டி இறுதியாக தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு இது கடைசி பேட்டின்ற முறையில் ஒரே நம்ம இப்போ இந்தியா கூட்டணி நிற்குது, இங்கிட்டு வந்து பிஜேபி கூட்டணி நிற்குது. இப்படி இருக்கிற இதில் வேட்பாளர்கள் கூட நீங்கள் பாருங்கள், இவங்க கொள்கை ரீதியாக இந்தியா கூட்டணி எப்படி இருக்குன்னு பல வேட்டியில் சொல்லிட்டோம். வேட்பாளரை கூட பாருங்கள், திருமாவளவன் எடுத்துக்கோங்க. எங்கள் திருமாவளவன் மாதிரி ஒரு நல்ல முதிர்ந்த அறிவார்ந்த ஒரு லீடர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா சொல்லுங்கள். அவரை ஜெயிக்க வைக்காமல் யாரை நம்ம ஜெயிக்க வைக்கணும்? எத்தனையோ வம்பு சண்டை பாமக எடுத்தாலும் ஜாதி சண்டைக்கு போகாமல் அவர் கொள்கை ரீதியாக உறுதியாக நின்று சனாதனத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்த திருமாவளவன். இப்போ அவர் வந்து அவர் நினைச்சிருந்தா பிஜேபி போனால் சென்ட்ரல் மினிஸ்டர் என்னவே சேருவாங்க, எத்தனை சீட்டும் கொடுப்பாங்க, ஏடிஎம்கே எத்தனை கோடியும் கொடுப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் துறந்துட்டு ஒரு கொள்கை ரீதியாக அவர் வந்து உறுதியாக நிற்கிற ஒருத்தர், அவர் உறுதியாக வெற்றி பெற வைக்கணும். ரெண்டாவது ஆராசா அவர்கள், அவரும் பாராளுமன்றத்திலையும் தமிழ்நாட்டிலையும் ஓட்டையெல்லாம் தாண்டி பார்ப்பனியத்துக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை கண்டிப்பாக வந்து ஜெயிக்க வைக்கணும். மதுரையை பொறுத்தவரை சு வெங்கடேசன் அவர்கள் தமிழ் மொழிக்கு கீழடி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அவர் முக்கிய காரணம். தமிழ் மொழிக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் அதற்காக முதல் குரல் அவர் தான். ரயில்வேல பிரச்சனையா அவர் தான். இப்படிப்பட்ட ஒரு இன்டலெக்சுவல்லாம் போகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே போல் சசிகாந்த் செந்தில், அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்து ஐஏஎஸ் ரிசைன் பண்ணிட்டு வந்து மோடிக்கு எதிராக வந்து தீவிரம் வேலை வந்து கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிக்க வைக்கிறதுல முக்கிய ரோல் பண்ணார். அவர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நிற்கிறாரு. அவரை போன்றவர்கள் இவர் சு வெங்கடேசன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், இப்படி பாராளுமன்றத்தில் சிறப்பாக பேசக்கூடியவர், வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இந்திய கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இவர்களை போன்ற இன்டலெக்சுவலும் கொள்கைவாதிகளும், திருமா ஆராசா போன்ற கொள்கைவாதிகளும், இவர்களை போன்ற இன்டலெக்சுவலும், இடதுசாரி கருத்து கொண்டவர்கள், அம்பேத்கரிய கருத்து கொண்டவர்கள், பெரியாரிய கருத்து கொண்டவர்கள் எல்லா தரப்பும் அங்கே போனால் தான் தமிழ்நாட்டுக்கான குரல் அங்கே வலுவாக வந்து ஒலிக்கும். அதனால் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கணும். இந்த தேர்தல் யார் வரக்கூடாது என்பதற்கான தேர்தல். இன்னொரு தடவை பிஜேபி வந்தால் இந்த நாட்டில் எது தேர்தல், மாநிலம், அரசு எதுவுமே இருக்காது, நாம் அடிமைதான். எனவே சிந்தித்து வாக்களியுங்கள்.
நன்றி சார்.